ஒரே நாளில் 4 அமல் யார் செய்வாரோ அவருக்கு சொர்க்கம் உறுதி. நபிசுல்லாஹ் ஒரு நாள் கேட்டாங்க, இன்னைக்கு யார் நபில் நோன்பு வச்சிருக்கிறது? அபூபக்கர் கையை தூக்குனாங்க, நான் வச்சிருக்கிறேன். இன்னைக்கு யாராவது ஜனாசாவை தொடர்ந்து போனீங்களா? அபூபக்கர் கையை தூக்குனாங்க. இன்னைக்கு யாராவது தர்மம் செஞ்சீங்களா? அபூபக்கர் தான் கையை தூக்குனாங்க. இன்னைக்கு யாராவது நோயாளியை நலம் விசாரிச்சிங்களா? கையை தூக்குனாங்க. சொன்னாங்க, இந்த நாளும் ஒரே நேரத்தில் ஒரு மனிதர் செய்திருந்தால் அவருக்கு சொர்க்கம் உறுதியாகிவிட்டதுன்னு சொன்னாங்க. இப்போ நோயாளிகளை போய் அழகான முறையில், சுன்னத்தான முறையில், வேற ஒன்றுமே சொல்லாதீங்க, ரொம்ப நோயை பற்றி கிளறாதீங்க, பயமுறுத்தாதீங்க. அவங்கள்ட்ட அழகான முறையில் உங்களுக்கு தெரிந்த சில வார்த்தைகளை சொல்லி துவா செய்யுங்க இல்லையா? மார்க்கம் முழுக்கவே இந்த உணர்வுகளுக்கு நிவாரணம் அளிக்கிற குணம்தான். இறந்து போயிட்டாங்க, இறந்த ஒரு வீட்டுக்கு போறீங்களா, மார்க்கம் என்ன அழகான வழிமுறை சொல்லுது. நம்ம அந்த சுன்னத்துக்களை தெரிய முற்பட்டதும் இல்லை. யாரோ இறந்துட்டாங்க, ஒரு வீட்டுக்கு போறீங்கன்னா மையத்தினுடைய வலி இல்லைங்களா, தந்தை இறந்தால் மகன், மகன் இறந்தால் தந்தை இல்லையா, சகோதரர்கள், இவங்க தான் மையத்தினுடைய வலி என்று சொல்லுவாங்க. அந்த வலியுடைய கரத்தை பிடித்து லில்லாஹிமா அஹத் வலில்லாஹிமா அஅதா, எதை அல்லாஹ் கொடுத்தானோ அதுவும் அவனுக்குரியது தான், எதை எல்லாம் எடுத்தானோ அதுவும் அவனுக்குரியது தான். வலி குல்லி ஷையின் இந்தஹு அஜலும் முசம்மா, அல்லாட்ட எல்லாவற்றுக்குமே ஒரு நேரம் இருக்குதுங்க, எல்லாத்துக்குமே. என்ன அழகான ஒரு கொள்கை உபதேசங்க அது. அல்லாஹ் கொடுக்கறதும் அவனுக்குரியதான், எடுக்கிறதும் அவனுக்குரியது தான், எல்லாத்துக்கும் அது ஒரு நேரம் வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அஹ்சன் அல்லாஹு அஸாஅக்க, அல்லாஹ் உங்களுக்கு அழகிய பொறுமையை தரட்டும். வகஃபர லி மையித்திக்க, இறந்து போன மையத்தை அல்லாஹ் மன்னிக்கட்டும். இப்படிதான் செய்யணும். ஆனாலும் நாம சில நேரங்கள் எல்லாத்தையும் தான் சொல்றோம், யாரையும் நம்ம சொல்லலை. எல்லாத்தையுமே பழக்கத்தில் என்ன வந்துடுது, ஏன் மொத்தா போயிட்டாரு, என்ன ஆச்சு, இதெல்லாம் அப்புறம் பேசணும். முதல்ல அவருக்கு சொல்ல வேண்டியது அஹ்சன் அல்லாஹு அஸாஅக்க வகஃபர லி மையித்திக்க. இப்படித்தான் நமக்கு மார்க்கம் கற்றுத்தருகிறது. எனவே அருமையானவர்களே, அமல்களில் தனிப்பட்ட அமல்கள் எல்லாம் வேற, இதுதாங்க மார்க்கம் விரும்புது. குர்ஆன்ல ஒரு அற்புதமான வசனங்க, சூரத்து நிசால வருது. நான் ஆரம்பத்தில் ஓதுனேன். இன்னைக்கு நாம இறந்தவர்களுடைய சொத்தை வாரிசுகளுக்கே பிரித்து கொடுக்கறது இல்லை, வாரிசுகளுக்கே கொடுக்கறது இல்லை. எத்தனையோ வாரிசு சொத்தை அனுபவிக்காம ஒத்தாவும் போயிடுறான். ஆனால் இந்த ஆயத்தில் அல்லாஹ் என்ன சொல்றான் பாருங்க, வைதா ஹதரல் கிஸ்மத்த உலுல் குர்பா வல் யதாமா வல் மசாக்கீன் ஃபர்சுகூஹும் மின் வகூலு லஹும் கௌலம் மஅரூஃபா. என்னங்க இந்த ஆயத்துக்கு அர்த்தம்? அந்த காலத்தில் யாராவது இறந்துட்டா அந்த இறந்தவருடைய சொத்தை வீட்டுடைய நடுப்பகுதியில், மையப்பகுதியில் வைப்பாங்க. பார்த்து என்ன செய்வாங்க, என்னென்ன சொத்து இருக்குது என்று எண்ணுவாங்க. எண்ணி எல்லாருக்கும் யாருக்கு எவ்வளோ பாகம் வருதுன்னு பிரிப்பாங்க. இப்படி பிரிக்கிற நேரத்தில் வாரிசல்லாத வேறு சில ஏழைகள், அல்லாஹ் சொல்கிறான் உலுல் குர்பா, வாரிசுகள் அல்ல சொந்தக்காரங்க வரலாம், எத்தீம்கள் வரலாம், மிஸ்கீன்கள் வரலாம். அப்படி நீங்கள் சொத்தை பிரிக்கிற நேரத்தில் இந்த எத்தீம்களோ சொந்தக்காரர்களோ அனாதைகளோ வந்தால் ஃபர்சுகூஹும் மின்ஹு, இந்த சொத்திலிருந்து கொஞ்சம் அவங்களுக்கும் கொடுங்க.
ஃபர்சுகுஹும் மின்ஹு. யாருங்க இதை அமல் செய்வா சொல்லுங்க? நாம் யாராவது அப்படி செய்வோம், முதல்ல எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி பிரிப்போமா என்ன? எல்லாருக்கும் தெரியும். அந்த அல்லாஹ் சொல்றான், அப்படி சொத்தை பிரிக்கும் போது இது ஹதரல் கிஸ்மா, கிஸ்மானா சொத்தை பிரிக்கிறீங்க, யாரோ வந்துட்டாங்க, ஃபர்சுகுஹும் மின், கொஞ்சம் கொடுங்க அவருக்கு. நீங்க கொடுக்கறது கம்மியா இருக்கலாம், கொஞ்சம் என்னடா இவ்வளோ சொத்து வச்சிருக்காங்க இவ்வளோ தானே கொடுக்குறாருன்னு நினைப்பாரு. வகூலு லஹும் கௌலம் மஅரூஃபா, அவரை அழகான வார்த்தையை சொல்லி அனுப்புங்க, போயிட்டு வாங்க அப்படின்னு அழகா சொல்லுங்க. அதான் கொடுத்தாச்சுல போயா அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. இதுக்கு தான் அல்லாஹ் சொல்கிறான். அப்படிலாம் நம்ம சொல்றது உண்டு. அதான் தந்துட்டோம்ல போயிட்டே இருமோ. அல்லாஹ் சொல்கிறான், கொடுக்கறது மட்டும் இல்லாமல் வகூலு லஹும் கௌலம் மஅரூஃபா, உள்ளத்தை உடைச்சி பேசுறாதீங்க, உள்ளத்தை காயப்படுத்திடாதீங்க, அழகான வார்த்தைகள் சொல்லி அனுப்புங்க. பாருங்க, ஏழை எளிய மக்களுடைய உணர்வுகளை இந்த மார்க்கமும் எவ்வளவு மதிக்குது பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏழைகளுடைய உணர்வுகளை அவ்வளவு மதிப்பாங்க. இதாங்க குணம், இதுதான் உயர்ந்தது. அல்லாஹ் பெருமானாருடைய வாழ்க்கையில அதைத்தான் சொல்றான். ஃபஅம்மல் யதீம ஃபலா தக்ஹர், நீங்க யத்தீமா இருந்தீங்க, அல்லாஹ் உங்களை அரவணைச்சான், எந்த யத்தீமையும் நீங்க அதட்டாதீங்க. வஅம்ம ஸாயில ஃபலா தன்ஹர், நீங்க ஏழையா இருந்தீங்க, அல்லாஹ் செல்வத்தை கொடுத்தான், யாரும் யாசித்து வந்தால் அவரை விரட்டாதீங்க. இதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் குர்ஆன்ல அழகான முறையில் கற்றுக் கொடுக்குறான். அவங்க வாழ்க்கை முழுக்க அப்படிதான் இருந்தது. அப்துல்லாஹ் இப்னு உபை முனாஃபிக் இல்லையா? அந்த முனாஃபிக் இறந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய மேல் சட்டையை கொடுக்குறாங்க. இங்க ஒரு முனாஃபிக்கு போய் மேல் சட்டையை எதுக்குங்க கொடுக்கணும்? ஒரே காரணம் தாங்க, அவருடைய மகன், அவர் பேரும் அப்துல்லா தான், அவர் சிறந்த முஸ்லீமா இருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவருக்காக, அவர் நல்ல மனிதர், தந்தை எப்படியோ இருக்கட்டுங்க, அவர் நல்ல மனிதர், அவருக்காக தன்னுடைய சட்டையை கொடுத்தாங்க. சில அறிவிப்புகள் இப்படியும் வருது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சட்டை போறதுக்குள்ள அவரை எங்க வச்சுட்டாங்க? கபூர்ல வச்சுட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கபூர்ல வைக்கப்பட்டவரை தூக்குங்கன்னு சொல்றாங்க. தூக்கி, முனாஃபிக்குடைய ஜனாசா இது, தூக்கி தன்னுடைய சட்டையை அணிவித்து உள்ள வைக்கிறாங்க. இதெல்லாம் அந்த ஒரு சஹாபிக்காக, அவருடைய உள்ளத்தினுடைய சந்தோஷத்திற்காக. எனவே அருமையானவர்களே, ஷாபானுடைய மாதம் அமல்களில் சிறந்த மாதம் இது. இந்த மாதத்தில் அதிகமாக நபி ஸல்லல்லாஹு நோன்பு வைப்பாங்க. அமல்கள் உயர்த்தப்படுகிற மாதம். என்னங்க, அமல்கள் 3 விதமாக உயர்த்தப்படுது. வாரத்தில் 2 நாள், திங்கள் வியாழன். தினசரி அமல் உயர்த்தப்படுது, அசரிலும் ஃபஜ்ரிலும். வருஷத்தில் ஒரு தடவை உயர்த்தப்படுது. அந்த வருஷத்தில் அமல்கள் உயர்த்தப்படுகிற மாதம் இந்த சங்கையான ரமதான், இந்த சங்கையான ஷாபானுடைய மாதம். இந்த மாதத்திலேயே ரமதானுக்கு நம்மை ஆயத்தப்படுத்தும் விதமாக நம்முடைய குணங்களை அழகுபடுத்துங்க, இல்லாத மக்களுக்கு உதவிகள் செய்யுங்க, அடுத்தவர்களுடைய உள்ளங்களை காயப்படுத்தாம காயப்பட்ட உள்ளங்களுக்கு நிவாரணமாக இருங்க. அல்லாஹ் உங்களுக்கு நிவாரணமாக இருப்பான். நீங்க ஒரு அனாதை அரவணைச்சிங்க, உங்க குழந்தைகள் சந்ததிகள் எத்தனை தலைமுறை ஆனாலும் கைவிடப்பட மாட்டான். அதனால இந்த நல்ல குணத்தை நாம் எடுத்துக்கொள்ளணும். எல்லாம் வல்ல அல்லாஹ் பிறருடைய வலிகள் துன்பங்களில் பங்கெடுக்கக்கூடிய மக்களாக நம்மை ஆக்கியருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.